YOGASREE NURSERY GARDEN இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃபைவ் கேஜி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டிஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் வரும். ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டான இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டியர் ரோஸ் ஆகுது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டபுள் கலரில் ஆகுது, எல்லாமே வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா பிளான்ட்டும் வேறு லெவலில் குவாலிட்டி இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி புதுசாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா ரோஸ் பிளான்ட் வேணுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு ரேர் கலெக்ஷன் கிடைக்குமான்றது கண்டிப்பாக நம்மளுக்கே தெரியல. அந்த அளவுக்கு எக்ஸாக்ட் கலெக்ஷன் ஃபுல்லாக சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் புக் பண்ணுற பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பப்படும். ஃபுல் சாயிலோடுங்க, அப்படியே எடுத்து வச்சு அனுப்பலாம். ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பிளான்ட் வைக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் மண்ணோட, அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷ்னல் கொரியரில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சாயில் ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்சல் போடுறதா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற கலர் என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க ஒய்லெட் கலரில் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், பர்பிள் கலர் நல்லா பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிளும் லைட் பர்பிளும் இருக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பூக்கும். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கப் ஷேப்பில் அழகாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஒரு பிளான்ட்டும் நிறைய கலர்ஸ் இருக்குனால ஒரு ஒரு பிளான்ட்டும் எடுத்து வச்சு காமிக்க முடியாது. உங்களுக்கு வந்து ஃபைவ் கேஜியில் எந்த மாதிரி பிளான்ட்ஸ் கொடுப்பீங்கன்னு கேட்டுறீங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பிளான்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பிரான்ச்சஸோட நிறைய மொட்டுக்களோட, இல்லை இந்த மாதிரி ஒரு மினியேச்சர் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புஷ்ஷிய பிரான்ச்சஸோட இந்த மாதிரி தான் வந்து பிளான்ட்டுகள் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். கலர்ஸ் மட்டும் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பலூன் ரோஸுங்க. நல்லா வரி வரியாக இருக்கும். எல்லா கலரும் ஆரஞ்சு வரி வரியாக இருக்கும். நல்லா ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கிளியராக எடுத்து அனுப்புங்க. ப்ரைஸ் வந்து என்ன கலரோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வரும். அதனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டுக்குங்க என்னென்ன ப்ரைஸுன்னு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கோல்டு ரோஸுங்க. நல்லா கோல்டுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மட்டும் நல்லா லெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். ரோஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு, இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய நெட் மொட்டுக்களும் நிறைய ஃப்ளவர்களும் இருக்கும். நம்ம தலையில் வைக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது டிஏ ரோஸுங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் முட்டை ஷேப்பில் பூக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் பூக்கும். வெறு இந்த இதழ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருக்கும். பேக் சைடு நல்லா பிங்க் கலர்லேயும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர்லேயும் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஆரஞ்சு பலூன் ரோஸுங்க. முன்ன பார்த்தது லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஒயிட் கலரில் வரி வரியாக இருக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். இந்த லீஃப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக போடும். பூவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக தான் விடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நல்லா பிங்க் கலர்லேயும் எல்லோ கலர்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா டாட் டாட்டாக வரி வரியாக இருக்குங்க. கொஞ்சம் வரி வரியாக தெரியுதுங்களா? இதுதாங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பூக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டார் டைப்பில் பூக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாகவே வந்து பிங்க் கலரில் மாறிடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிங்க் ரோஸுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பிங்க்கை பொறுத்த வரைக்கும் பெரிய சைஸாக பூக்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். வேணுன்றவங்க புக் கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சால்டேட் ரோஸ். இது பொறுத்த வரைக்கும் நல்லா பிங்க்கும் நல்லா டார்க் பிங்க்கும் வரி வரியாக இருக்குங்க. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அந்த வரி வரிகள் அப்படியே தெரியும். ரோஸ் பொறுத்த வரைக்கும், ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் வந்து சின்ன பிளான்ட்டில் அனுப்பிடுவீங்க அப்படின்னு கண்டிப்பாக டவுட் படவே தேவையில்ல. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ ஹைட் ஹைட்டாக பிளான்ட்ஸ் இருக்குது, எந்த அளவுக்கு நிறைய பிரான்ச்சஸோடு இருக்குன்னு பாருங்களேன். வேணுன்றவங்க கலர்ஸ் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது லேகர் ஃபில்ட் ரோஸுங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக லைட்டு ரொம்ப லைட்டு ஒயலட் கலரில் இருக்குங்க. ரொம்ப லைட்டான கலரில் இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் பூக்கும். நல்லா ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிங்க் ரோஸுங்க. பிங்க் ஒய் ஒயிட்டும் கலந்த போல் இருக்கும். மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா இது பெட்டல்ஸ்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பெண்டு பெண்டாகவும் ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக திக்காகவும் இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து பெட்டல்ஸ்கள் உதிராது. பார்க்கவே வருங்க ஹெச்டி வெரைட்டியில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சம்மர் சோன். இதை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அழகுக்கு வைக்கிற ரோஸ் பிளான்ட் நல்லா கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சாக பூக்குங்க. எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். ஒரு ஃபைவ் கேஜியில் நல்லா சூப்பராக குவாலிட்டியில் இருக்குது. லைட் பிங்க்கும் ஒயிட்டும் பார்த்தீங்கன்னா கலர் கலராக பூக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பூக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலரில் இருக்கும். இதுவும் நல்லா லைட் ஃப்ராக்ரன்ஸ் வரும். ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்குங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி இது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஒயிட் பன்னீர் ரோஸுங்க. நல்லா ஒயிட் கலரில் பூக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பஞ்சு பஞ்சாக பூக்கும், நிறைய பூக்கும், கொத்து கொத்தா. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த ரோஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வரும். ரொம்ப டார்க் கத்திரிப்பூ கலரில் இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இதழ்களும் ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். கப் ஷேப்பில் நல்லா பெரிய சைஸாக பூக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கோல்டு ரோஸுங்க. டார்க் கோல்டு கலர். முன்ன பார்த்தது வந்து பெட்டல்ஸ்களும் லைட்டாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பெட்டல்ஸ்கள் நல்லா திக்னஸாக இருக்கும். கலரும் நல்லா டார்க்னஸாக இருக்கும். பெரிய சைஸாக பூக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மொட்டுக்களும் ஃப்ளவரும் கோல்டு கலரில் டார்க் கோல்டு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பன்னீர் பட்டன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பிங்க் கலரில் கொத்து கொத்தாக பூக்கும். நமக்கு பிளான்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பூ ஏழு பூ பூத்துருக்கு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எல்லா பிளான்ட்டும் இதே சேம் குவாலிட்டியில் தான் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மினி சைஸ் ரோஸ் தான். நம்ம ஃபோட்டோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ரெட் டைகர். ரெட் டைகரை பொறுத்த வரைக்கும் எல்லோவும் ரெட்டும் கலந்த போல் இருக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக வேகமாக க்ரோத்திங்கும் கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது பூக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே.
வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சம்மர் ஜோன்லேயே பார்த்தீங்கன்னா பிங்க் சம்மர் ஜோனில் இருக்குது. இது முன்ன பார்த்தது மாதிரியே தான் கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சாக பூக்கும். பார்க்கவே எவ்வளோ க்யூட் அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு டூ பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது காப்பர் ஆஸ்டின் ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது கெட்டியான காப்பர் ஆஸ்டின் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று லைட்டு, இது பார்த்தீங்கன்னா டார்க் கலரு, நல்லா திக்காக இருக்கும் ரோஸு. பேக் சைடு டார்க் கலர்லேயும் ஃப்ரண்ட் லைட் கலர்லேயும் இருக்கும். மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய மொட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்களேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஃப்ளவர் பிளான்ட் மட்டும் க பிக்சர் மட்டும் கிளியராக அனுப்புங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிங்க் பிங்க் கலர் ரோஸுங்க. நல்லா பெரிய சைஸாக பூக்கும். பேக் சைடு சில்வர் கலர்லேயும் ஃப்ரண்ட் சைடு பிங்க் கலர்லேயும் இருக்கும். இது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஃப்ரண்ட் மட்டும் பிங்க் கலர்லேயும் நல்லா இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் தெரியும். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பழைய ஆரஞ்சுங்க. இதை பொறுத்த வரைக்கும் லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லோ கலரில் கலந்த போல் இருக்கும். பெரிய சைஸாக தான் ஃப்ளவர் விடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர். நம்ம ஒயலட் கலர் என்னடா கலர் கலராக சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லைட் கலர்லையும் இதனுடைய பெட்டல்ஸ்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பூக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இதனுடைய எப்படிங்க டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா இது உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒயலட் கலரில் இருக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபேண்டா ஆரஞ்சு. ஃபேண்டா ஆரஞ்சில் நல்லா பெரிய சைஸாக பூக்குங்க. இது பெட்டல்ஸ்கள் ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து கலர்கள் ஷேட் ஆகாது. எவ்வளோ பெருசு பெருசாக பூத்துருக்குன்னு பாருங்களேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முட்டை பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக டார்க்காக இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பலூன் ரோஸுங்க. பிங்க்கும் ஒயிட்டும் வரி வரியாக இருக்கும். நல்லா பார்க்கவே கலர் கலராக பூக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது பர்த்டே பார்ட்டி ரோஸ். நல்லா பிங்க் கலரில் பூக்கும். நல்லா பார்க்கவே மீடியம் சைஸில் இருந்தாலும் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நல்லா ஸ்டார் போல் பூக்கும் பெட்டல்ஸ்கள். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃபைவ் கேஜி ஜெடிகா ஆரஞ்சு. நல்லா பார்த்தீங்கன்னா பேக் சைடு சில்வர் கலர்லையும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கேசரி ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆனாலும் இந்த இது வந்து ரோஸ்கள் வந்து உதிராதிங்க. ரொம்ப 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 கெட்டியாக திக்காகவே இருக்கும். ரோஸை பொறுத்த வரைக்கும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சாக பூக்குங்க இது வெரைட்டி பொறுத்த வரைக்கும். இந்த ரோஸு பாருங்க எவ்வளோ சக்கரம் போல் ரவுண்ட் ரவுண்டாக அழகழகாக இருக்குன்னு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பேபி பிங்க்குங்க. ரொம்ப ரொம்ப பேபி பிங்க் கலரில் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குங்க. ரோஸை பொறுத்த வரைக்கும் பெரிய சைஸாக பூக்கும். மீடியமாக இருக்குள்ள பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது அழகுக்கு வைக்கிற ரோஸ் பிளான்ட் தான். நல்லா பெண்டு பெண்டாகவும் அழகழகாகவும் பூக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடுக்கு தான் இருக்கும். நிறைய பூக்கும் போது பார்த்தீங்கன்னா பிளான்ட்ல அவ்வளோ ஒரு சூப்பராக அழகாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சில்வர் லைனுங்க. இது பொறுத்த வரைக்கும் கலர் கலராக நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு பிங்க்கும் ஒரு ஒயலெட்டும் நல்லா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கலர் கலராக இது மீடியம் சைஸாக தான் பூக்கும். எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்களேன். ஒரு ஃபைவ் கேஜியில் அழகழகாக இருக்குங்க. நம்ம ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சாமி ஃபோட்டோங்களுக்கோ இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு தலையில் வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக டெய்லியும் பூக்கும். இது வேணுன்றதுக்கு புக் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ட்ரிபிள் கலர் ரோஸ். நல்லா பார்த்தீங்கன்னா மூணு கலர் கலராக பூக்கும். இங்கே பாருங்கள், மேலே மட்டும் இது நல்லா பிங்க் கலரில் பூக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சென்டர்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் தான் இருக்கும். பிங்க்கும் டார்க் பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த போல் இருக்கும். மீடியம் சைஸாக தாங்க பூக்கும். வேணுன்றதுக்கு புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சாண்டல் கலர் ரோஸ். நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக தான் பூக்கும். ரோஸே பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலர்லேயும் மலர மலர பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ்கள் சாண்டல் கலர்லேயும் இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது காப்பர் ஆஸ்டின், லைட் காப்பர் ஆஸ்டின்ங்க. இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக தான் பூக்கும். நம்ம தலையில் வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டெய்லியும் ஒர்க்குக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி கலர் கலராக பூ வைக்கும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக தலையில் க்யூட்டாக அடுத்தவங்க கேட்பாங்க, எங்கெங்க இந்த மாதிரி கலர் கலராக பூ பறித்து வச்சுட்டு இருந்துறீங்கன்னு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இது ரோஸ்கள் அவ்வளோ ஒரு நெருக்கமாக இருக்கும். இதழ்கள் எல்லாமே வந்து இது ஓப்பன் ஆகனாலுமே பார்த்தீங்கன்னா அது இதழ்கள் வந்து நல்லா நெருக்கமாகவே இருக்கும். பஞ்சாக பூக்கும் போது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ரவுண்ட் ஷேப்பாக தான் பூக்கும். நல்லா மட்டும் ரவுண்ட் ஷேப்பாக தான் இருக்கும். ஃப்ளவரும் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக கொத்து கொத்தாக பூக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் வரி வரியாக இருக்கும். இது அழகுக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இது ஒரு ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் தான் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ரோஸ் என்னன்னு பார்க்குறீங்களா, ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸ். இப்போ ஆப்பிள் ரெட்டு பார்த்தீங்களா, அதிலே மாதிரி ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸ். இது மொட்டு பார்க்க இப்படி தான் இருக்கும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஃப்ளவர் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக அழகாகவே இருக்கும். நல்லா வளை வளைவாக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லைட், ரொம்ப லைட் ஆரஞ்சு கலர்லையும் ஒயிட்டும் கலந்த போல் இருக்குது பாருங்க. ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸாக தான் பூக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கல்கத்தா ரோஸ். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு ஆரஞ்சு எல்லோ அந்த மாதிரி ரெட்டு கலர் கலராக பூக்கும். நல்லா பார்க்கவே ஸ்டார் போல் இருக்கும். இது நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பூக்குங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பாகவும் பூக்கும், கலர் கலராகவும் பூக்கும். நிறைய பூக்கணும் எங்களுக்குன்றவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபுல் பியூர் ஒயிட் கலரில் இருக்குது. ரோஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா பெரிய சைஸாக பூக்கும். எவ்வளோ பூ மட்டும் இருக்குன்னு பாருங்களேன். நல்லா ஒயிட் கலர் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக அழகாக இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது லோட்டஸ் ரோஸ். நல்லா தாம்பரை பூ போல் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிங்க்கும் கொஞ்சம் லைட் பிங்க்கும் கொஞ்சம் நல்லா டார்க் பிங்க்கும் கலந்த போல் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது லைட் ஆரஞ்சும் பார்த்தீங்கன்னா எல்லோவும் கலந்த போல் இருக்குங்க. ரோஸ் இதை பொறுத்த வரைக்கும் நல்லா மீடியம் சைஸாக தான் பூக்கும். நல்லா அழகாக லைட் கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இதை பொறுத்தவரைக்கும் ஒரு பிளான்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கோங்க.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஆரஞ்சு கிரிகிரி ரோஸ். எவ்வளோ சின்ன சின்னதாக பூத்தாலையும் நல்லா கலர் கலராக அழகாக இருக்கும். சின்னதாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பெட்டல்ஸ்கள் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருந்த எல்லா கலருமே கண்டிப்பாக வந்து கலர்கள் ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக முக்கியம். நல்லா கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக நம்மளுக்கு சென்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து உடனே பார்த்திங்கன்னா மறுநாள் டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவோம். ஒரு பாக்ஸுக்கு திருப்பும் நிறைய பேருக்கு வந்திருக்கிற டவுட் எத்தனை பிளான்ட் வைக்கலான்னு, ஆறு பிளான்ட் வைக்கலாம் எம்எஸ்எஸ். ஒரு பாக்ஸுக்கு கொரியர் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வரும். நியர்பை எம்எஸ்எஸ் எங்கே இருக்குன்னு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அட்ரஸ் சென்ட் பண்ணி உங்களுக்கு பிளான்ட் என்ன கலர் வேணுமோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப லேட்டாக புக் பண்ணாதீங்க. வீடியோ பார்த்துமே புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கா காமிக்கிற எல்லா கலர்ஸும் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்கும். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
ஒரு பூ விழுந்துடும்.